ஹலோ வீவர், chinna marumagal new promo. கல்யாணம் பண்ணுறத ஊர்க்காருக்கு யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு மாதிரி தாமரை அவங்களுடைய அம்மா சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அம்மா என்னம்மா மாமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணுறதை ஊர்க்காரங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக இருக்குது. சரி விடுடி, கொஞ்சம் பொறுமையாக இருக்கு, கல்யாணம் முடிஞ்சது நம்ம ஏன் சொல்லாதே இருக்க போகிறோம், நம்ம என்ன அவ்வளோ நல்லவங்களாடின்றாங்க. கண்டிப்பாக கல்யாணம் முடிஞ்ச கையோட நம்ம எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்ல தான் போகிறோம், உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் சரியா. அதுக்கப்புறம் சொன்னீங்களான்னு கேட்டால் நாங்கள் சொல்லலைன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதான். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குடி, அதெல்லாம் யோசிக்காத நீ ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறேன்றாங்க. பயப்படாத சரியான்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கண்டிப்பாக சேது மாமாக்கு எனக்கு கல்யாணம் ஆகிடும்ல, இந்த டைம் கல்யாணம் மட்டும் ஆகல அவ்வளோதாம்மா, ஏன்னா ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகாத நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேம்மா, இந்த டைம் கண்டிப்பாக எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆகணுன்றாங்க. ஏய் தாமரை ஏன்டி நீ இந்த அளவுக்கு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துரும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஃபீலே பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சமாதானம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போது தாமரை இருந்துட்டு கல்யாணம் மட்டும் ஆகட்டுமா, அதுக்கப்புறம் என்னுடைய ஆட்டத்தை மட்டும் பாரு, அப்புறம் இருக்க அந்த தாமரைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அந்த தாமரைக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தாயும் புள்ளியும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து கேட்டுறாங்க சேது. கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல சேது என்ன செய்ய போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.